முஸ்லிம்களாகிய நாம் ஏன் ரமலான் மாதத்தில் நோன்பு நோற்க வேண்டும்? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஏனென்றால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரமலான் மாதத்தில் நோன்பு நோற்பதை நமக்கு கடமையாக்கி இருக்கின்றான். இதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனில் அழகான முறையில் கூறுகின்றான். ஈமான் கொண்டோர்களே, உங்களுக்கு முன் இருந்தவர்கள் மீது நோன்பு விதிக்கப்பட்டிருந்தது போல் உங்கள் மீதும் அது விதிக்கப்பட்டுள்ளது. அதன் மூலம் நீங்கள் தூய்மையுடையோர் ஆகலாம். உங்களில் எவர் அம்மாதத்தை அடைகிறாரோ அவரும் அம்மாதத்தில் நோன்பு நோற்க வேண்டும். இதையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனில் கூறுகிறான். நோன்பு யாருக்கெல்லாம் கடமை? வாங்க ஷார்ட்டா பார்க்கலாம். புத்தி சுவாதீனம் உள்ளவர்கள், பருவம் அடைந்தவர்கள், நோன்பு நோற்க சக்தியுள்ள ஒவ்வொரு முஸ்லிமான ஆண் பெண் அனைவருக்கும் நோன்பு நோற்பது கடமையாகும். நோன்பு நோற்க சக்தியுள்ள ஒவ்வொரு முஸ்லிமான ஆண் பெண் அனைவருக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நோன்பு நோற்பதை கடமையாக்கியிருக்கின்றான். நோன்பின் சுன்னத்துகளை பற்றி இந்த வீடியோல ஷார்ட்டா பார்க்கலாம். சஹர் செய்தல். சஹர் செய்வதன் சிறப்பை பற்றி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சஹர் செய்யுங்கள், ஏனெனில் சஹர் உணவில் பரக்கத் இருக்கிறது. நோன்பு திறக்கும் நேரத்தை விரைவுபடுத்துதல். இந்த ரமலான் மாதத்தில் அதிகமாக பிரார்த்தனை செய்வது. ரமலான் மாதத்தில் நோன்பு நோற்பதனால் கிடைக்கும் நன்மைகளை பற்றி ஷார்ட்டா பார்க்கலாம். நோன்பு நம்மை கெட்ட செயல்களிலிருந்து பாதுகாக்கும். நோன்பு நம்மை நரகத்திலிருந்து பாதுகாக்கும் ஒரு கேடயமாகும். நோன்பு நம்மை சொர்க்கத்திற்குள் நுழைவதற்கு காரணமான அமலாக இருக்கிறது. நோன்பு நம்மை அல்லாஹ்விடத்தில் பரிந்துரை செய்யும். நோன்பாளிகள் மட்டுமே ரயான் என்னும் வாசல் வழியாக சொர்க்கத்திற்குள் நுழைவார்கள். நோன்பிற்குரிய கூலியை அல்லாஹ்வே நமக்கு கொடுக்கின்றான். நோன்பு தக்வாக்கு முக்கிய காரணமாக அமைகின்றது. நோன்பாளிகள் நோன்பு திறக்கும் வரை அவருக்காக மலக்குகள் பாவ மன்னிப்பு தேடுகின்றனர். நோன்பாளிகளின் பிரார்த்தனைகள் அல்லாஹ்வால் ஏற்றுக்கொள்ளப்படுகின்றன. ரமலான் நோன்பின் நிய்யத்தை எப்படி வைக்கணும்? வாங்க ஷார்ட்டா பார்க்கலாம். நிய்யத்னா என்னங்க? நிய்யத் என்பது எண்ணம். நிய்யத்தை உள்ளத்தால் மட்டும்தான் வைக்க வேண்டும், வாயால் அல்ல. ரமலான் மாதம் நோன்பை விடுவதற்கு யாருக்கெல்லாம் அனுமதி இருக்கிறது? அப்படி அந்த நோன்பை விட்டவர்களுக்கு பரிகாரமாக என்ன செய்யலாம்? தற்காலிக நோயாளி, அதாவது ரீசெண்டா அவங்களுக்கு ஏதாவது நோய் வந்திருக்கும், இல்லைன்னா அடிபட்டிருக்கும். ஸோ அவங்களுக்கு நோன்பு நோற்பதற்கு சிரமமாக இருந்ததுனால அவங்க அந்த நோன்பை விட்டுக்கலாம்.
அப்புறமா நிரந்தர நோயாளி, கர்ப்பிணி பெண்கள், பாலூட்டும் தாய்மார்கள், முதியவர்கள், பயணம் மேற்கொள்பவர்கள். இதில் நிரந்தர நோயாளிகளும் முதியவர்களும் நோன்பை விட்டதற்கு பதிலாக ஏழைகளுக்கு உணவளிக்கலாம். கர்ப்பிணி பெண்கள், பாலூட்டும் தாய்மார்கள், பயணம் மேற்கொள்பவர்கள் இவர்களெல்லாம் விட்ட நோன்பை பிறகு பிடித்து கொள்ளலாம். ஜஸாக்கல்லாஹு ஹைரன்.